சப்போட்டா காயெல்லாம் ஒரு சீசனு காய்ச்சி இப்போ திருப்பி பிஞ்சு வைக்கிது இல்லைம்மா, பூ வைக்கிது பாரா. எல்லாம் பூ இந்த மாதிரி மொக்கு வச்சு பூ வைக்கிது நிறையா. ஆனால் காய்க்கும். இங்கே பாருங்க, இந்த மரம் சைஸாக பாருங்க. இந்த மரம் வச்சு ஒரு 15 வருஷம் இருக்கும். நாங்கள் இங்கே வீடு கட்டாததுக்கு முன்னாடியே இந்த மரத்தை வாங்கி வச்சாங்க. ஆனாலும் வளரவே இல்லை. ஆனால் அடி கட்டை பாருங்க, இவ்வளோதான் இருக்குது மொத்தமே, இவ்வளோ மொத்தம் தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரு வருஷம் காய்ச்சுதுங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10 காய் இருக்கும் காய்ச்சுது. அதில் எந்த அப்புறம் காய்க்கல. சரி சுற்றி மரம் இருக்கா, நிழலா இருக்கா, அதில் காய்க்கலன்னு இருந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு பார்த்துக்குங்க, நாங்களே இப்போதான் பார்க்குறோம். 2 காய் தொங்குது பாருங்க, தெரியுதா? 2 காய் தொங்குது. இந்த 2 காயும் 15 வருஷத்துக்கு பிறகு தொங்குது 2 காய். ஆனால் ஃபர்ஸ்ட்ல காய்ச்சது பாருங்க, மரம் வச்சு ஒரு 5 வருஷம் கழிச்சு காய் ஒன்று ஒன்று இவ்வளோ பெருசு இருந்தது. ஒரு 10 காய் தான் இருக்கும். அதுலேருந்து காய்க்கவே இல்லை. மரமுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஒரு சோடையாவே இருக்கு பாருங்களேன், கிளம்பவே இல்லை. இது 2 காய் தான் காய்ச்சது. பாத்திரம் வந்து ஏம்மா அங்க எவ்வளோ காய் பாரா, அழகா இருக்கு பாரா. அது பேரு எப்படி இருக்கு பாராம்மா, எவ்வளோ அழகா இருக்கு பாரு பார்க்க வச்ச. அப்பா வந்து இந்த செடி வாங்கும்போது செடி பழம்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே அதான் நம்பினேன், செடி பழம் அப்படின்னுட்டு. ஆனா இது காய்க்கும் போதுதான் தெரியுது கலாக்கா. இதுக்கு பேரு கலாக்கா. இது வந்து ஊறுகாய் தான் நான் செஞ்சிருக்கேன் இல்ல. ஆனா இதுல இன்னும் என்ன செய்வாங்கன்னு தான் தெரியல. ஊறுகாய் தான் செஞ்சிருக்கேன். கொஞ்சம் பறிச்சு ஊறுகாய் போட்டுருவோமா? இது பாருங்க, இது வந்து ஊறுகாய்க்கு நல்லா இருக்குங்க. நல்ல புளிப்பு இருக்கும் இதுல, காயில நல்ல புளிப்பு இருக்கும். மாங்காய் விட ஜாஸ்தி புளிப்பு இதுக்கு. ஆனா சீக்கிரமா அப்படியே எண்ணெயில போட்டு அப்படி 2 பரட்டை பரட்டும் போது பாத்தீங்கன்னா நல்லா காய் எப்படி இருக்கு பாருங்க. இதுல ஒரு பால் ஒண்ணு வருது பாருங்க. இதுல வேற என்ன என்ன செய்வாங்கன்னா எனக்கு தெரியல. இது இந்த காயில வந்து வேற என்ன என்ன செய்வாங்கன்னா எனக்கு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சது ஊறுகாய் போடுறது மட்டும்தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க, இதுல வேற ஏதாவது செய்யலாமா என்னன்னு.
என்ன எடுத்துட்டு வர? மூட்டையில் என்ன?
மூட்டையா புளி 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 கொண்டு வந்து கொடுத்தாங்கல்லம்மா, அது அன்னைக்கு சரி எடுத்து அதை அப்படியே வச்சிருக்கான், ஒண்ணுமே பண்ணல.
ம். ம் ம் ம்.
புளி வாங்கினாங்க, அவங்க வந்து அரிஞ்சு காய வச்சு எனக்கு எப்பயுமே சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா காஞ்சி சூப்பராக அரிஞ்சு கொடுத்துருவாங்க எனக்கு அவங்க. எப்படி இருக்கு பாருங்க.
எப்பத்தியா வரவே மாட்டாங்குது. நல்லா க்ளீன் பண்ணி அந்த காய வச்சு அந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு இதை மாதிரி திரும்பியும் காய வச்சு நம்ம வந்து பக்கெட்டில் வாளியில் பிளாஸ்டிக் வாளியில் வைக்கிறோம். எதில் வேணாலும் வைக்கலாம். நமக்கு வந்து கருத்து போகாமல் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, நல்லா இதை மாதிரி சாக்குலேயும் வச்சாலும் வைப்பேன், இல்லைன்னா பிளாஸ்டிக் வாளியில் வைப்பேன். வச்சு தான் அந்த மாதிரி நான் வச்சிருவோம். அப்படியே புளி வீணாக போகாமல் அப்படியே இருக்கும் நமக்கு. நான் ரெண்டு தான் பிரித்து வச்சுருவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொஞ்சம் எடுத்து தனியாக புழங்கிறதுக்கு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு பொங்கல்லாம் வருது பாருங்க, அந்த டயத்தில் ஒரு பக்கெட்டை எடுக்கிற மாதிரி வச்சுப்பேன். ஆனால் எடுத்து கரைக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதில் பீங்கான் ஜாடியில் தான் வச்சுப்போம் நாங்கள். அப்படி தான் பிரித்து வைப்போம் நாங்கள். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இது நல்லாயிருக்கும். அந்த புளி நல்லா இருக்கும். ரொம்பவும் புளிப்பு இருக்காது, ரொம்ப இனிப்பு இருக்காது. நல்லா இருக்கும். சில புளி வந்து புளிப்பு அப்படியே கரிக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. நான் எப்போதும் வாங்குறவங்க தான் எனக்கு சுத்தம் பண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இதை எடுத்து வச்சுருவோமா? சூப்பு வைக்கமா? முருங்கைக்கீரை சூப்பு. அச்சோ கீழே ஐயோ ரெண்டுமே கீழே போடாமல் பிடிக்கணும். கீழே நாயெல்லாம் யூரின் விட்டு அசிங்கமாக இருக்குது. இந்த ஜாடி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்ததுலேருந்து இன்னும் புளி எடுத்து வைக்கல. இந்த புது புளி அதில் வைப்போன்னுட்டு அப்படியே வச்சுருந்தா. சரி கழுவிட்டேன், கழுவி தொடச்சி வச்சுருந்தேன்னா சரி இன்னைக்கு தான் அதுக்கு நேரம் கிடச்சிருக்கு எனக்கு. சரி இன்னைக்கு வச்சிருவோம் அப்படின்னு. அது மண்பானையில் வச்சா என்ன பண்ணுது, தண்ணி கொத்தா மாதிரி ஆயிடுது. சரின்ட்டு எங்கள் ஊர் திருமலாப்பாலில் வந்து நாங்கள் எப்பயுமே கோவிலுக்கெல்லாம் போனோம்னா ஏதாவது ஒரு ஞாபகமாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னுட்டு வாங்குவோமா. அதனால் இந்த தடவை புளிக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா இருக்குல்லம்மா? நல்லா இதில் அப்படியே அழுத்தி அழுத்தி வச்சுருவோம். அப்பப்போ முடிஞ்ச பிறகு எடுத்துப்போம். அவ்வளோதாம்மா கொள்ளுது போகிறோம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு நல்லா இருக்கு இல்லை, இதை வச்சு அமுக்கி வச்சு சூப்பராக இருக்கு ஜாடி.
என்ன?
முருங்கைக்கீரை சூப்பு வச்சு தரவா?
ம் கொடு.
ஆ குடிக்கிறீங்களா?
வையே. குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
ஏன்னா எங்க இப்போ முருங்கைக்கீரை சூப்பு தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். ஆனால் அந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொழுது போயெல்லாம் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் முன்னேரத்தில் 4 மணிக்கு இப்படி சாப்பிட்லாம் நம்ம. இல்லைன்னா பகலில் வச்சு ஒரு மதியம் ஒரு 11 மணி போல் கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா 4 மணி 4:30 5க்குள்ளே சாப்பிட்ருங்க. நான் மண் சட்டியில் தான் வைக்கிறேன். தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு அப்படி இந்த மாதிரி காம்பு இருந்தால் பரவாயில்ல, இதோட அப்படியே சேர்த்துக்குங்க. ரொம்ப அப்படியே இலை மட்டும் உருவ வேண்டியில, காம்போடய கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
இதில் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சேர்த்துருக்கேன். வெள்ளை பூண்டு ஒரு 5-6 சேர்த்துருக்கேன். தக்காளி அப்படியே இந்த அளவுக்கு ஒரு கொத்து அளவுக்கு மல்லி இலை இதையும் சேர்த்து நம்ம அந்த சூப்பு வைக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது அவ்வளோதான் மருத்துவ குணம் இருக்குது. மஞ்சப்பொடி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சீரகம். நல்லா இப்போ வெந்துட்டு எப்படி வெந்திருக்கு பத்தியாமா? அது வந்து கொழுந்து கீரையா அப்படியே ஒரு வேக்காட்டில் வெந்துட்டு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம இதில் வடிகட்டிடுவோம். இப்போ இதை வந்து வடித்ததை இதை அப்படியே நம்ம அந்த சட்டியிலேயே சேர்த்துருவோம். நீங்கள் இதை அப்படியே ஆற விட்டு கூட மிக்சி கப்பில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மத்தால தாங்க அப்படியே கடைஞ்சி விட போகிறேன். அது மண் சட்டிக்கு அதுக்கும் நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எப்படி அப்படியே கீரை கடைஞ்சிருக்கிற மாதிரி கடைஞ்சிட்டோம் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம மிக்சிலே போடலை, மத்தாலே அந்த மண் சட்டிங்கிறதுனால நல்லா மசிஞ்சிட்டு கீரையும் அப்படியே கலர் மண் சட்டிங்கிறதுனால அப்படியே பாருங்கள் வெந்தும் கலர் அப்படியே பசுமையாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம அந்த வடிகட்டினோம்ல அந்த சூப்பு தண்ணி, அதை திருப்பி இதில் சேர்த்துட்டு நம்ம அதை அப்படியே அப்படி நல்லா கலந்து விட்டு ஒரு தடவை வடிகட்டிக்கணும். அதை இது வந்து நம்ம வடிகட்டிடுவோம். அப்படியே கலர் பாருமா, பச்சை பச்சேன்னு இருக்க பாரு. அதே சமயம் முளைக்கீரெல்லாம் கடைவோம் பாரு, அது மாதிரியே இருக்குது. இப்போ இந்த சூப்பில் மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்படியே சேர்த்து கலக்கி விட்டு அந்த மிளகுத்தூள் வாசனை, அந்த மல்லி இலை வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். மல்லி இலை வந்து தலை சுத்தல் மயக்கம் வராது. ரெண்டாவது ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது மாதிரி முருங்கைக்கீரை இந்த ரத்த சோகை உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லது. அது இரும்பு சத்து அதிகம் இருக்குது. வெங்காயம், வெள்ளை பூண்டு, சீரகம் எல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி டெய்லி வச்சு குடிச்சு பாருங்க, பார்த்துட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்து குடிச்சு பார்த்து உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.